வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. காற்று சுழற்சி சுமத்ரா தீவிற்கும் இலங்கைக்கும் இடையே நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாளை இருபத்தி நான்காம் தேதி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் மழை பொழிவை தொடக்க இருக்கிறது. நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழை பொழிவை தொடக்கும் வகையில காற்று சுழற்சியானது அமையும். இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு, அதாவது கன்னியாகுமரியோட கிழக்கு கரை ஓரம், வங்கக்கடல் ஓரம், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட கரையோரம் மற்றும் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கரையோரம், கோடியக்கரை முனை இந்த பகுதிக்கு வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மழை பொழிவை கடலோரம் தொடக்கும். இருபத்தி ஏழாம் தேதி கரையோர மாவட்டங்கள் அதன் உள்பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை எட்டும். இருபத்தி ஏழாம் தேதி டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி, மேற்கு பகுதி மற்றும் தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதி, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடலோரத்திற்கும் சற்று உள்ளே, ராமநாதபுரம் மாவட்டம் தாண்டி சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி, விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், அதே போல திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள் இங்கே இருபத்தி ஏழாம் தேதி மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இருபத்தி எட்டாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். இதுல அதாவது காற்று சுழற்சி எந்த அளவிற்கு முன்னேறி வரும் என்பதுதான் ஆய்வில் இருக்கிறது. இப்பொழுது வரைக்கும் உறுதியாக முன்னேறி கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் கடலூருக்கு தெற்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே, புதுச்சேரிக்கு தெற்கே என்று சொல்லலாம். புதுச்சேரி மற்றும் அதற்கு தெற்கே கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், நாமக்கல், சேலம் மாவட்டத்தோட பகுதிகள், ஈரோடு மற்றும் கோயமுத்தூர், திருப்பூர், நீலகிரி மற்றும் திண்டுக்கல், அப்படியே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இப்போ எல்லா மாவட்டமும் சொல்லியிருப்பேன். அதாவது நீலகிரிக்கும் புதுச்சேரிக்கும் இடையில ஒரு கோடு போட்டீங்கன்னா அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே அடங்கும். ஓகேயா? இது தெற்கே போக போக மழை வாய்ப்பு கூடுதல். தென்கிழக்கே என்று சொல்லும் பொழுது மழை வாய்ப்பு கூடுதல். அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய விருதுநகர் மற்றும் தென்காசி மற்றும் மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு, கனமழை பொழிவு காத்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு இருபத்தி ஏழு மாலைக்கு மேல் இருபத்தி எட்டாம் தேதி கிடைக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும், அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை இருபத்தி எட்டாம் தேதி கிடைக்கும் சொல்லியிருக்கிற. இருபத்தி ஆறாம் தேதி கடல் ஓரம் கோடியக்கரை முனை தொடங்கும் மழை. இருபத்தி ஏழாம் தேதி மன்னார்குடி உள்ளிட்ட உள்பகுதிக்கு தொடங்கிடும். இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி வரைக்கும், அதே போல ஆந்திர எல்லையோரம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் வரைக்கும் மழை பொழிவு இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கும். ஆனால் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் தூறல் நனைக்கும் மழை பொழிவு மட்டும் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உயரழுத்தத்தோட போராடி முன்னேறி வருகிறது. எந்த அளவிற்கு அது முன்னேற்றத்திற்கு உயரழுத்தம் வழி கொடுக்கும் என்பதை பொறுத்து தான் வட உள் மாவட்டங்களுக்கோட மழை பொழிவோட தீவிரத்தன்மையை உறுதிப்படுத்த முடியும். ஆனால் குறைந்தபட்சம் நனைக்கும் மழை, தூறல் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தென் மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவும், ஓரிரு இடங்கள்ல கண்டிப்பாக மிக கனமழை பொழிவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை போன்ற பகுதிகளிலே, காக்காட்சி போன்ற பகுதிகளிலே ஒரு பதினைந்திலிருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரை கூட மழை பொழிவை கொடுக்கலாம். திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளிலே இந்த மழைப்பொழிவு அணைகளுக்கு போகும் மழைப்பொழிவு தான். அதிகபட்ச மழைப்பொழிவு இந்த இடம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக இந்த அறிவிப்பு. தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஐந்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட ஒரு சில இடங்கள்ல மழை பொழியலாம். டெல்டா மாவட்டங்களில் குறைந்தபட்சம் இரண்டிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழிவுகள் இருக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே. திண்டுக்கல் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள் வரைக்கும் மழை இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மழை இருக்காது.
ஓரிடத்தில் இருக்கும், ஓரிடத்தில் தூறலாக இருக்கும், ஓரிடத்தில் நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும், ஓரிடத்தில் கனமழை பொழிவாக இருக்கும். இவையெல்லாம் நீங்கள் கடந்த ஆண்டுகளில் அனுபவப்பட்ட ஒன்றுதான், புதிதல்ல. இது கோடை மழை, காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கடலோரம் உறுதி, தென்கடலோரம் தென் மாவட்டங்களுக்கு நூறு சதவீதம் உறுதி கனமழை பொழிவிற்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் நனைக்கும் மழை முதல் லேசான மிதமான மழை வரை தெரிகிறது. இது உள்ளே போகும் பொழுதுதான் அது தூறல் நனைக்கும் மழை பொழிவாக எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சிக்கு உயரழுத்தம் வழிவிட்டால் எந்த அளவிற்கு வழிவிடுகிறதோ, எந்த அளவிற்கு இதோட அதாவது சக்தி பெறுகிறதோ, காற்று சுழற்சி சக்தி பெற்றால் உயரழுத்தத்தை பின்னுக்கு தள்ளும். ஆந்திர ஒடிசா கரையோரம் இருப்பது தற்பொழுது மேற்கு வங்கக்கரையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அந்த உயரழுத்தம். இன்னும் அதை தள்ளுவதற்கு சாதகம் ஏற்படும் பொழுது மியான்மர் கரையை நோக்கி தள்ளிவிட்டு விட்டால் கண்டிப்பாக வடகடலோரத்திற்கும் மழை வாய்ப்புக்கு சாதகம் அமையும். ஆகவே குறைந்தபட்சம் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே என்பதை மனதில் பதித்துக் கொண்டும், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் கரூர், நாமக்கல், சேலத்தோட தெற்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்தின் தெற்கு பகுதி, ஈரோடு மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்டம், ஈரோடு மாவட்டத்துக்கே உண்டு, ஈரோடு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே, திருப்பூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே, சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை, மதுரை, தேனி மற்றும் விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது. ஆகவே இருபத்தி ஆறாம் தேதி கடல் ஓரத்தில் தொடங்கும் மழை இருபத்தி ஏழாம் தேதி டெல்டாவிற்கு கிடைத்துவிடும் என்பதனால, பரவலாகிவிடும் என்பதனால இருபத்தி ஆறாம் தேதிக்குள் அறுவடையை நீங்கள் முடிக்க வேண்டும். இன்றைக்கு தேதி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இன்னும் இரண்டு நாள் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கி இருக்கிறது இயற்கை. ஆகவே அச்சமோ பீதியோ கொள்ள வேண்டாம். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை இரவுக்குள் அறுவடை செய்யுங்கள். இருபத்தி ஐந்தாம் தேதியே உங்களுக்கு மிரட்டும் வானம் வந்துவிடும். செவ்வாய்க்கிழமை கடுமையான ஒரு மிரட்டலுடன் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை வந்துவிடும். இன்றைய விட நாளை மேகமூட்டம் கூடும், நாளை விட நாளை மறுதின மேகமூட்டம் கூடும். அதே போலதான் கிழக்கு திசை காற்று, நேற்று மாலையே கிழக்கு திசை காற்று கொஞ்சம் வலுவாக அடித்தது. இன்றைக்கு மாலை இன்னும் கொஞ்சம் கூடுதல் கிழக்கு திசை காற்று வரும்.
திங்கட்கிழமை இன்னும் கூடும், செவ்வாய்க்கிழமை இன்னும் கூடி கருமேகம் சூழ்ந்து மழைத்தூறல் கூட விழலாம். புதன்கிழமை கண்டிப்பாக மழைத்தூறல் விழும். கடலோரம் கண்டிப்பாக மழை இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டு கண்டிப்பாக உறுதியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை எட்டிவிடும் என்பதை நினைவில் கொண்டு இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு இந்த மூன்று நாளும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் மழை, கனமழை, அருகே லேசான மழை, ஒரு இடத்துல மிதமான மழை, ஒரு இடத்துல ஒதுக்குதல், இப்படிப்பட்ட வானிலை தான் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் மூன்றாம் தேதி வரை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டு இடைவெளி அறிந்து அறுவடை செய்து வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சுற்றில் மழை நாட்களில் உங்களுக்கு முதிராத நெல் தானியங்கள் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். மூன்றாம் தேதியில் இருந்து பனிரெண்டாம் தேதி வரை அடுத்த ஒரு இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம். அதற்கு அடுத்த மழை வாய்ப்பும் இருக்கிறது. மார்ச் படி பன்னிரண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே தெரிகிறது. ஆகவே இதை இப்பொழுதே அறிவிப்பதற்கு காரணம், மேகம் சூழ்ந்ததும் வானிலையை பார்த்துவிட்டு மீண்டும் மேகம் சூழும் பொழுது வானிலை பார்க்க வருவீர்கள் என்பதற்காக, அறிந்து கொள்ள வேண்டும் அடுத்த மழையையும் என்பதற்காகத்தான் முன்கூட்டியே அறிவிக்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.